வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. போன வாரம் வினோத் லீவ்லேன்னு வந்தான். பட் மார்க்கெட்டுங்கிறது எல்லா இடத்துலையும் போச்சு. நம்ம எல்லா டைரக்ஷன்லேயும் பார்த்தோம் மார்க்கெட்டை. மண்டே வந்து market went up huge. Tuesday market விழுந்தது. வென்ஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே மார்க்கெட் திரும்பி மேலே ஏறிச்சு. அப்படியே மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. இது வந்து ஆரோக்கியமான மார்க்கெட் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பட்டாஸ் லிஸ்ட் வச்சுருக்கோம். அந்த பட்டாஸ் லிஸ்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். டியூஸ்டே, வென்ஸ்டே அன்றைக்கி நம்மளுக்கு நிறைய பட்டாஸ் லிஸ்ட்டு ஸ்டாக்கு ரொம்ப சீப்பாக கிடச்சிது. அது அப்படியே விழுந்துட்டே இருந்தது. டாடா மோட்டார் டிவிஆர் 600 கீழே போயிடுச்சு. ஸோ இது மாதிரி ஒரு சைடு நடக்கும். இந்த பொலிட்டிக்கலி ஸ்டாக் ஒன்று வச்சுருந்தது நம்ம வந்து அமர்ராஜா பேட்ரி 500 ரூவா 600 ரூவாய்க்கு வாங்கியிருந்தோம். On the day of the election கூட 1000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது 1500 ரூபாய்க்கு போயிடுச்சு. Nearly 50% in 3-4 days. இது ஆனால் நம்ம வந்து ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்குன்னு அசஸ் பண்ணி நம்ம முன்னாடியே கன்சிடர் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ நம்மளுக்கு அதில் நல்ல லாபம். ஸோ இந்த ஹெட்லைன்ஸுங்கிறது நம்மளை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணும். இந்த ஹெட்லைன்ஸை மறந்துடுங்க. Stick to fundamentals. Sometimes நம்மளால் ஸ்டாக்கே வாங்க முடியாமல் போகும். நம்ம பொறுமையாக காத்துட்ருக்கணும். அண்ட் நம்ம வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் இல்லை, ஒரே நாளில் எல்லாத்தையும் போடணும்னு அவசியமும் கிடையாது. அடுத்தது தங்கம். தங்கம் கரெக்டாக இருக்குது. இந்தியாவில் எவ்வளோ கரெக்டாக இருக்குதுன்னு தெரில, பட் குளோபலி தங்கம் கரெக்டாக இருக்குது. இது ஏன் கரெக்டாக இருக்குன்னா, சைனீஸ் சென்ட்ரல் பேங்க் கோல்டு வாங்குறதை நிறுத்திட்டாங்க போன ஒரு மாதத்துக்கு. அடுத்த மாதம் வாங்குவானா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஒரு மாதத்துக்கு நிறுத்தியிருக்காங்க. உடனே கோல்டு ரியாக்ட் ஆகி 1.5% கீழே விழுந்திருக்கு. இந்த வாரம் வந்து பல இம்பார்ட்டண்ட் நியூஸ் வரும். இந்த நியூஸ் வந்து நம்ம லாங் டேர்ம் மார்க்கெட் ட்ரெண்ட்ஸை அஃபெக்ட் பண்ணும். இந்த June 11th 12th US Fed meeting இருக்குது. அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாங்களா கட் பண்ண மாட்டாங்களான்னு பெட் கட்டிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் ரேட் கட் பண்ணல. நானும் உங்கள்கிட்ட இந்த ரேட் கட் ஆகாதுங்கிறத பல தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் டெஃபினட்டாக அவங்க கட் பண்ண மாட்டாங்க. செப்டம்பர் புஷ் ஆயிடுச்சு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ரேட் கட்னு ஒன்று வந்தால் அது டிசம்பரில் தான் வரும்னாங்க. ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், 5.25 to 5.5 இருக்குது ரேட்டு. ஒரு ரேட் கட் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் பண்ணாது. ஒரு 3-4 ரேட் கட் வந்தால் தான் டிஃப்ரென்ஸ் பண்ணும். அது வரத்துக்கு மிடில் ஆஃப் நெக்ஸ்ட் இயர் ஆகிடும். அதுக்குள்ளே அமெரிக்காவில் ஒரு எலெக்ஷன் வருது. நம்ம ஊரில் எலெக்ஷன் வந்த மாதிரி அமெரிக்காவில் ஒரு இம்பார்ட்டண்ட் எலெக்ஷன், அதோட மோர் இம்பார்ட்டண்ட்டாக இங்கிலாந்தில் எலெக்ஷன் ஜூலையில். இதெல்லாம் எப்படி போகுங்கிறது தெரியாது. இந்த வருஷம் ஃபுல்லாகவே எலெக்ஷன் இயர். ஸோ எங்கே எப்படி வந்து ப்ரெஷர் ஆகும் மார்க்கெட்டுன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ தங்கத்தை வாங்குங்க, பட்டாஸ் லிஸ்ட்டை பாருங்கள். வினோத் பிக்கால்.
இந்த போன வாரம் நம்ம மார்க்கெட்டில் என்ன நடந்தது ஃபார் அந்த அதானி ஸ்டாக்லாம்?
நான் அதானி ஸ்டாக் நான் பார்க்குறது இல்லை, ஸோ அதை விட்டுடு. என்னாச்சுன்னா வெள்ளிக்கிழமை வந்து போன Friday, not this Friday, 31st அன்றைக்கி என்ன ஆச்சுன்னா whole day market was down.
31st.
June 1 வந்து தான் last day of polling. June 1 was a Saturday. 6 மணிக்கு மேலே எக்ஸிட் போல் போக போகுது. May 31 என்ன ஆச்சுன்னா கடைசி ஹாஃப் அன் ஹவரில் thousands of crores was bought in the index. நீங்கள் சொல்கிற கம்பெனியும் நிறைய பேர் வாங்கினாங்க. இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா May 19th and May 28th senior leaders of the ruling party டிவியில் வந்து ஸ்டாக் வாங்குங்க, யார் ஸ்டாக் வாங்கினாங்களோ ஜூன் 4 அன்றைக்கி ரிக்ரெட் பண்ண மாட்டாங்கன்னெலாம் பேசினாங்க. அண்ட் இமீடியட்லி என்ன ஆச்சுன்னா இந்த ஸ்டாக்கு ப்ளஸ் பப்ளிக் செக்டரோட கம்பெனி ஸ்டாக் வேல்யூலாம் பயங்கரமாக ஏறித்து. இந்த பீரியட்லலாம் எஃப்ஐஐ விற்றுன்னு வந்தாங்க.
ஸோ இந்த மெயின் மூவ்மெண்ட் இந்த மார்க்கெட் பையர்ஸ்லாம் வந்து லோக்கல் தாங்க, எஃப்ஐஎஸ் வாங்கலையா?
எஃப்ஐஎஸும் வாங்கியிருப்பாங்கன்னு தெரியல. ஒன்லி செபிக்கு அந்த யார் வாங்கினாங்கன்னு தெரியும். Friday night, Friday last 1 hour of ட்ரேட்டில். Saturday அன்றைக்கி என்ன ஆச்சுன்னா கம்ப்ளீட்லி ஃபால்ஸ் ஒரு எக்ஸிட் போல் எல்லா டிவிலையும் காட்டப்பட்டது. அண்ட் பிஜேபியோட லிங்க் இருக்கிற ஒரு ஆங்கர் வந்து 400 சீட்டு பிஜேபி வரும்னு சொல்லிட்டான் வித் லாட் ஆஃப் கிரெடிபிலிட்டி. அதுக்கு முன்னாடியே ஃப்ரைடே நிறைய பேர் வாங்கிட்டாங்க. ஸோ அடுத்த நாளைக்கு மண்டே காத்தாது தூக்கிடுச்சு.
தேர்ட் வந்து தூக்கியிருக்கு. இது வந்து எக்ஸிட் போல் வந்து சாட்டர்டே வந்தது.
சாட்டர்டே வந்து
சண்டே எல்லாரும் வந்து நிறைய ஃபோமோ பில்ட் பண்ணாங்க.
ஃபோமோ பில்ட் பண்ணி
மண்டே மார்னிங் திறக்கும் போது
மார்னிங் பயங்கரமாக ஏறித்து. பட் அப்படி ஏறினா என்ன ஆகும்னா ஃபஸ்ட் ஹவரில் ஏறின ஹை செகண்ட் ஹவர் அதே மாதிரி தேர்ட் ஹவர் ஃபோர்த் ஹவர்னு கிராஸ் ஆகி
கிராஸ் ஆகணும். கிராஸ் ஆகிட்டே போகணும். அப்பதான் புல் ரன்.
அப்படிதான் புல்லு. இங்கே என்ன ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஹை போச்சு, இறங்கிது, திரும்பி ஏறித்து, திரும்பி.
அதுக்கப்புறம் ஆனால் ஃபர்ஸ்ட் ஹவரை பீட் பண்ணல.
ஃபஸ்ட் ஹவரை பீட்டே பண்ணல.
ஆமாம்,
அது அப்படியே பவுன்ஸ் ஆகிட்டே இருந்தது. இன் மார்க்கெட் பார்லன்ஸ் இது பேர் டிஸ்ட்ரிபியூஷன்னு பேர். அதாவது எவனுக்கோ விஷயம் தெரிஞ்சவன்
மார்க்கெட் விளையாடி இருக்கான்,
அடுத்த ஒன் லெவல் மார்க்கெட்டை விற்றுன்னு இருக்கான்.
அது ரெண்டு ஸ்டெப்பு கீழே இறங்கினோன்னா அவன் நிறுத்திட்டான். Then another wave of buying comes, pushes it to one level, there he sells again. So ஒரு ஹை லெவலில் யாரோ நிறைய விற்றுட்டாங்க.
யாருன்னு சொல்லலை.
யாருன்னு எப்படி தெரியும்? எக்ஸ்சேஞ்ச் தான் சொல்லணும். என்னாச்சுன்னா, ஃபோமோவில், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டில் இத்தனை நாள் வித்துட்டு இருந்த நார்மல் எஃப்ஐஐயும் வாங்கிட்டான் அன்னைக்கு. அண்ட் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸும் வாங்கிட்டான். இத்தனை நாள் வாங்கிட்டு இருந்தவனும் வாங்கிட்டு இருந்தான்.
ஆமா, ஃபோமோல வந்து இன்னும் பயம் வந்துடுச்சு நிறைய ஆசெட் மேனேஜருக்கு.
ரீட்டைல் இன்வெஸ்டரும் வாங்கிட்டான்.
சூப்பர்.
இப்போது but whoever bought on Friday sold out. நீ அந்த ஃப்ரைடே வால்யூம் பார்த்தேன்னா ரொம்ப ஹை வால்யூம்ஸில் வாங்கியிருக்காங்க. மோஸ்ட் லைக்லி அவன் அடுத்த நாள் எக்ஸிட் ஆகிட்டான், ரைட்டா? இப்போ அடுத்த நாள் என்னாச்சுன்னா, பொட்டியை திறந்தோடனே உண்மையில் வந்து ஸ்டாக்கெல்லாம் விழ ஆரம்பிச்சுது. அப்போ இத்தனை நாள் வாங்கியிருந்த டொமஸ்டிக் இன்வெஸ்டர் செல்லராக மாறிட்டான். எஃப்ஐஐயும் seller. So all of them seller, no buyer.
Market.
அது market was in free fall. இப்போ பியூட்டி பாரு, 3 மணிக்குள்ளே நீ மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கிட்டேன்னா அன்னைக்கு வேல்யூ உனக்கு கிடைக்கும். அன்றைக்கி 3 மணி வரைக்கும் என்னால் ஃபண்ட்ஸே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. அதனால் வாங்க முடியல.
கதையை சொல்லிட்டாங்க.
அவன் என்ன சொல்லிட்டான், ஒருத்தர் ரேசர் பே ப்ராப்ளம்ட்டான். இன்னொருத்தன் என்ன சொல்லிட்டான், நாங்கள் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம், பிஎஸ்சியில் டெக்னிக்கல் கிளிச்சுன்னு. பிஎஸ்சி என்ன சொல்லிட்டான், எங்களுக்கு பணமே வரல, டெக்னிக்கல் கிளிச்சுலாம் இல்லைன்ட்டான். ஆக மொத்தம் லோவஸ்ட் பாயிண்டில் எந்த ரீட்டைல் இன்வெஸ்டராலையும் வாங்க முடியல. எல்லா ப்ரோக்கர்லேயும் பேமெண்ட் வந்து க்ராஷ் ஆயிடுச்சு சைட்டு. ஸோ அவனால் வாங்க முடியல. அடுத்த நாள் தான் மார்க்கெட் ஏறின அப்புறம் நிறைய பேர் வாங்கினாங்க. லோவஸ்ட் பாயிண்டில் வாங்க முடியல. ஸோ இது என்ன ஆயிடுச்சுன்னா டபுள் வேமி. ஒரு ஃப்ரைடே அன்றைக்கி எவனோ வாங்கிட்டு மண்டே காலத்தில் விற்றுட்டான். நீ மண்டே வாங்கிட்டு வெயிட் பண்ணியிருந்தவன் டியூஸ்டே அன்றைக்கி ரிசல்ட்டை பார்த்தோன்னா பொத்துன்னு விழுந்துருச்சு. ஒரு 1300 பாயிண்ட் க்ளோஸ் ஆச்சு. உடனே எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வென்ஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே மார்க்கெட்டை ஏற்றி பழைய லெவலுக்கு கொண்டு போய் வச்சிட்டான். இப்போ இது என்னென்னா, ஏற்றினது பப்ளிக் செக்டர் ஸ்டாக்கு, பணம் பண்ணது வேறு ஏதோ ஸ்டாக்கு. அதனால even though the market is at high, எல்லாரோட portfolio will not be at a high.
இல்லை, எனக்கு என்ன டவுட்னா, எல்லா டிரான்சாக்ஷனும் பண்ணாங்க வந்து ஆல் எலக்ட்ரானிக்லி ரெக்கார்டட் டேட்டா. இது ஏன் இதெல்லாம் பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க? யார் என்னத்தை விற்று இப்போ என்ன இவ்வளோ வந்து
இதை தான் கேட்குறாங்க இப்போ.
இனிமேல் உண்மை வரும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஒரு பக்கம் என்ன சொல்லுதுன்னா, டிவி சேனல்ஸை இன்வெஸ்டிகேட் பண்ணு, அவன் தான் கார்ப்பரேட் ஓனர். இந்த எக்ஸிட் போலுக்கும் டிவி சேனலுக்கும் என்ன லிங்க்கு?
கரெக்ட்.
எக்ஸிட் போலுக்கும் ஆளுங்கட்சிக்கும் என்ன லிங்க்கு?
இது எல்லாத்தையும் தோண்டுங்கிறான். இப்போ ஆல்ரெடி செபியில் இருக்கிற கேஸை 2 வருஷமாக டைம் கேட்டுகிட்டே இருக்கான் செபி. சுப்ரீம் கோர்ட்டும் டைம் கொடுத்துனே இருக்குது.
இப்போ மாறுமா அது?
இல்லை. அதனால இப்போ என்ன கேட்குறான் அப்போசிஷனு, நீ செபி கொடுத்த டைம்லாம் பூரா எல்லா டாக்குமெண்ட்டும் இங்கே எடுத்துன்னு வா, எம்பிலாம் உட்காந்து நாங்கள் பார்க்குறோங்கிறோம்.
நல்லது தானே அது.
ஸோ இது வந்து இப்போ என்னென்னா, இது வந்து ஒரு மார்க்கெட்டு ஸ்டெடியாக மேலே போகணும் கிடையாது. என்னைக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் வரும், என்னைக்கு அது பொத்துன்னு விழும், அடுத்த நாளைக்கு யார் ஏற்றுவாங்க, அப்படி இருக்குது.
ஆனால் இதுமாரி நியூஸ் வர்றதுனால எல்லாரும் நம்ம நார்மல் பீப்புளெலாம் வந்து பயப்படுறாங்க, மார்க்கெட் வந்து கேம்பிளிங்கு.
இது மார்க்கெட் கேம்பிளிங், நீங்கள் ஃபண்டமெண்டல்ஸில் இருக்கணும். இப்போ ஜிடிபி சூப்பராக குரோத்து நாங்கள் கவர்மெண்ட்டு.
ஆமாம்.
ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு எவனோ ஒருத்தன் கேட்டான் எம்டிட்ட, ஜிடிபி க்ரோத்து வந்து ஏன் க்ரோ இல்லைன்னு. அவன் என்ன சொல்லிட்டான், for the first time GDP growth is not meaning more சேல்ஸ்ன்ட்டான். உடனே அவனை ட்ரால் பண்ணி அந்த ட்வீட்டை அவன் டிலீட் பண்ணிட்டான். The economy is growing, but sales are not going up, profits are not going up. So இது வந்து இந்த சிஸ்டமில் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்மளுக்கு எந்த கம்பெனியெல்லாம் வேணும்னு தெரியும். நம்ம வந்து கன்சிடர் பண்ணியிருந்தோம்னா சூப்பர் டூப்பர் ப்ராஃபிட் பண்ணியிருப்போம். கர்நாடகா பேங்க் அன்றைக்கி ரொம்ப நல்ல விலையில் இருந்தது. எல்லா ஸ்டாக்கும் நல்ல விலையில் இருந்தது. நாட்கோ ஃபார்மா சப் 1000 போச்சு.
ஆமாம்.
ஸோ எல்லோரும் பூந்து அடித்து கன்சிடர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் நல்ல லாபம். அமர் ராஜா தான் 600.
அதை பற்றி தான் நிறைய பேர் கேட்குறாங்க, கம்பெனி பற்றி பயப்படணுமான்னு கேட்குறாங்க. ஏன்னா
அதெல்லாம் என்னால் ஜட்ஜ் பண்ண முடியாது. இப்போ ஆளும் கட்சிக்கு இன் ஆந்திராவுக்கு அவன் ரொம்ப க்ளோஸு. 960லேருந்து 1500 போயிடுச்சு. வேணும். அவன் என்ன சொல்கிறான், நான் 3000 க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு புது கிகாவாட் பிளான் போட போகிறேங்கிறான். பட் அதனால இவ்வளோ ஏறும்லாம் கிடையாது. அவனை போட்டு உயிரை வாங்கின்னு இருந்தாங்க. இப்போ அவனுக்கு ரிலேட்டிவ்லி ஈஸியாக இருக்கும் சுச்சுவேஷன் அவனை ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி ஹெரிட்டேஜ் ஃபுட்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, விச் நம்ம கன்சிடர் பண்ணாதது. நான் சொன்னேன் போய் கன்சிடர் பண்ணாதீங்க. சந்திரபாபு நாயுடோட wife major share holder, 24%. Her net worth has gone up by 585 crores after just she won the election. But இதெல்லாம் வந்து டெம்பரரி. லாங் டேர்மில்.
ஸோ ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஏன் அமர்ராஜ் பற்றி கேட்குறேன், நிறைய பேர் கேட்டிருக்காங்க கேள்வி இதை பற்றி. ஸோ அமர்ராஜில் இப்போதைக்கு ஃபண்டமெண்டல் ஒன்றும் மாறல.
ஃபண்டமெண்டல் ஒன்றும் மாறல.
ஆனால் இப்போ வைர ஊசி ஆயிடுச்சு, அது
வைர ஊசியாக மாறிடுச்சு. இப்போ போய் நீ வாங்க முடியாது. வாங்கினவன் 900 ருபீஸ் ப்ராஃபிட் பார்த்துட்டான் ஒரு ஷேர். இதான் நான் சொல்கிறேன், 1000 ஷேர் இருந்ததுன்னா 9 லட்ச ரூபா ப்ராஃபிட்.
இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்?
ஸோ
பொறுமையா இருங்க. ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது பயப்படாதீங்க. இப்போ வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஆப்பர்ச்சுனிட்டி இதுமாரி வரும்போது அன்னைக்கு.
எஸ்பிஐ அன்னைக்கு மட்டும் இதான் தான் நான் பப்ளிக் செக்டர் ஸ்டாக்னா வாங்காதீங்க.
ஆமாம்.
அன்றைக்கி ஒரே நாளில் எஸ்பிஐ 1 லட்சம் கோடி போயிடுச்சு.
ஆமாம்.
அர்த்தமே கிடையாது. எஸ்பிஐ பாட்டுக்கு இதுக்கு அவன் ஸ்டில் பிஸ்னஸ் பண்ண போகிறான்.
அதாவது ஃபண்டமெண்டல் ஒன்றுமே மாறல.
மாறல.
ஜெயிச்சிருந்தாலையும் மாற போறல.
மாறல. அடுத்த கவர்மெண்ட் வரும், அவனும் எஸ்பிஐ ஒன்றும் மூடிட மாட்டான். 1 லட்சம் கோடி விழுந்தது. ஐடிஎஃப்சி பேங்க் 6% விழுந்தது. அவனுக்கு ஒன்றும் மாற போகிறது இல்லை. அண்ட் இதுக்கு மேலே இப்போ ஆர்பிஐ என்ன பண்ணோம்னா, எல்லாமே விழுந்தது.
ஏன் நம்ம முத்துட்டு எல்லாமே மனப்புறம் எல்லாமே விழுந்தது.
ஆர்பிஐ என்ன பண்ண போகிறோம்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றுறேன்ட்டான். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறாது, ஏன்னா இன்ஃப்ளேஷன் ப்ராப்ளம்ங்கிறான்.
ஆமாம், ஏன்னா டாலர் வேறு நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிங்களே போன வீடியோவில், டாலருக்கும் எப்படி ப்ராப்ளம் இருக்குது ஆர்பிஐக்குன்னு.
ஸோ
ருப்பியோட வீக்னஸ் இன்னும் ஒர்ஸ் ஆகிடும்.
ஆனால் தான் எக்ஸ்போர்ட்ஸ் ஏறும். இப்போ எக்ஸ்போர்ட்ஸே ஏறல.
ஆமாம். ஆமாம்.
ஸோ இது எல்லாமே ஓவராலாக நம்மளோட மார்க்கெட்டை போன வாரம் படுத்துது. பட் இது நம்மளுக்கு ஒரு ஃபேபுலஸ் சான்ஸ் கிடச்சிது. பட் அடுத்த 6 மாதத்தில் இது மாதிரி பல சான்ஸ் வரும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, பாண்டை விற்று இதில் போடலாமான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இது 5 வருஷம் வந்து விட்டு விட்டு வரும்.
எப்படி போகணும்னு சொல்ல முடியாது.
எப்படி போகும்லாம் சொல்ல முடியாது. அதனால சீப்பாக கிடச்சதுன்னா வாங்கி போட்டுக்குங்க.
ஆமாம், நாங்கள் ஏன் உங்களை பாண்டு வாங்க சொல்கிறோன்னா, உங்களை பாண்டு வாங்கிட்டு அந்த டேர்முக்கு ஹோல்ட் பண்ண சொல்கிறோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து செக்யூரிட்டிக்காக வாங்க சொல்கிறோம் பாண்டை. அண்ட் பாண்டுன்னு வரத இன்கம்மை வந்து அதில் கொஞ்சம் தான் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறோம். ஸோ இதுமாரி ஃப்ளிப் பண்ணி இந்த இங்கேயும் தூக்கி அங்கே போட்டு அங்கேயும் நீங்கள் போட்டு இதெல்லாம் பண்ணுறேன்னு ஆசைப்படாதீங்க. நம்ம ஆடியன்ஸ் மெஜாரிட்டி வந்து இந்தமாரி சக்தியெலாம் கிடையாது தாங்கிறதுக்கு. ஏன்னா நம்ம கட்ட இருக்க பணம் கொஞ்சம் தான், அது திடீர்னு அழிஞ்சு போச்சுன்னா நம்மளால் தாங்க முடியாது. ஸோ பொறுமையாக இருங்க. ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது
Everybody can grow wealthy, but you cannot become wealthy overnight. அதனால அவசரப்பட்டு லாட்ரி சீட்டை வாங்காதீங்க.
ஆமாம்.
கேர்ஃபுல்லாக இருங்க.
ஆ.
ஸோ தங்கம் வாங்கலாம். தங்கம் நல்ல பொசிஷனில் இருக்குது. தங்கம் வாங்கினா நம்ம பட்டாஸ் லிஸ்ட் எல்லாமே நல்ல பொசிஷனில் இருக்குது. டாக்டர் ரெட்டி வந்து கரெக்டாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து நான் அப்சர்வேஷன் ஒரு ஆந்திரா ஃபேக்ட்ரியில் கொடுத்துருக்காங்க. 5750 கீழே போச்சுன்னா டாக்டர் ரெட்டியை கன்சிடர் பண்ணுங்க. ஏத்தர்லேருந்து சச்சின் பன்சல் விற்றுட்டாங்க. ஏத்தருக்கு பல ப்ராப்ளம் இருக்குது. They have a good product, they don't know how to sell. Hero doesn't have a product, it has distribution network. Perfect fit. கூடிய சீக்கிரம் 50% வாங்கிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஹீரோ மோட்டர் கரெக்டான போது நம்ம கன்சிடர் பண்ணோம். அதுவும் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. Q&A சொல்லு.
கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து பேசலாமா?
நீ என்னோட
ம்.
அவன் கேட்கலாம்ப்பா, நீங்கள் கேட்ட கேள்வி நாம் கான்ட்ரவர்ஷியல் சொல்லாதீங்க.
இவர் கேட்குறாரு VTV 514 Infosys goes to fall, என்ன நினைக்கிறீங்க?
இன்ஃபோசிஸ் கன்சிடர் பண்ணுங்கள்.
ம்
You can consider with great boldness.
ம்
ஏன்னா ருப்பி இந்த லெவலில் சஸ்டெயின் ஆகாது.
ம்
And Infosys will be one of the biggest beneficiaries.
ம் Jeffrey Ashiq 1633 என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப போரிங்காக இருக்கீங்களா, ஒரு ஸ்டாக்கு 3 வருஷமாக ஒன்றும் சொல்லலையா, புதுசாக பழசே அடி அடி நடிக்கிறீங்களாம்.
ம் ம் ம்
அப்புறம் அவர் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து சீக்ரெட்டாக வந்து என்விடியா ஸ்டாக்லாம் நீங்கள் கட்டாயம் வாங்கிட்டு இருக்கீங்களாம், சும்மா வெளில மாத்திரம் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் உள்ள வேறு மாதிரி நீங்கள் இங்கிலீஷ் பண்ணுறீங்களாம்.
ம் என்விடியா என்கிட்ட கிடையாது என் போர்ட்ஃபோலியோவில். It's a stock I miss clean.
ம்
Nvidia என்கிட்ட ஒன்றும் கிடையாது. மேக்னிஃபிசன்ட் 7 என்கிட்ட ரெண்டே ரெண்டு ஸ்டாக் தான். Apple, that is because I own Berkshire for long time.
ம்
இன்னொன்று Google, I been buying it because it was cheap.
ம்
இதை தவிர என்கிட்ட எந்த மேக்னிஃபிசன்ட் ஸ்டாக்கும் கிடையாது.
ம்
டெஃபினட்டாக என்விடியா கிடையாது.
ம்
அண்டு பணம் சம்பாதிக்கணுங்கிறது போரிங்காக இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். நீங்கள் வந்து எக்ஸைட்டிங்காக பண்ணிங்கன்னா சம்பாதிக்க முடியாது. நம்ம கேமராமேன் ரூபேஷ் வாயெல்லாம் பல்லு, பல்லெல்லாம் வாய். ஏன்னா அவன் வந்து வாங்கின ஒரே சேரு அமர் ராஜா, கட்டினம் பெட்டு ஒரே அடி லாட்ரி.
ஆமாம், பின்னாடி கூத்து டான்ஸ் ஆடின்னு இருக்கிறேன்.
ஆமாம், இது திருப்பினா குத்து டான்ஸ் பார்க்கலாம் நீங்கள்லாம்.
சரி, இது ரொம்ப கொஞ்சம் விஜய் ராகவேந்திரா D273 அவர் வந்து பயங்கரமாக அடிச்சிருக்குது, 3 கமெண்ட்டாக போட்டிருக்குது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம், நம்ம பேர் நம்ம மணி பேஜ் சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் கிளைம் பண்ணியிருக்கோமா?
மணி பேச்சு சேரிட்டபிளே கிடையாது.
அதான் இவர் அது வேறு சொல்றாரு, it's not charitable organisation. நாங்கள் சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் இல்லவே இல்லை, நாங்கள் கிளைமும் பண்ணது கிடையாது.
ஓகே, மணி பேச்சு என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
ம்
Money Page does not advertise any product.
No,
Money Page does not put any advertisement. Money Page, whatever Google gives us, we use it. And even though எங்களுக்கு இவ்வளோ ஸ்டாஃப் வேண்டாம்னா 10 பேர் வேலை செய்கிறாங்க, we use it for the staff. It is empowering.
Correct.
We are not a charity company.
அவர் என்ன சொல்கிறேன்னா, in the long run gold will decrease sir, do not talk about GST. For online purchase GST is not applicable. Don't talk like a local person. நம்ம லோக்கல் இல்லாமல் நம்ம என்னதான் பிறந்து வாழ்ந்தது சென்னை, வாழ்ந்ததும் சென்னை, இதுக்கு மேல லோக்கலா இருக்க முடியாது.
நான் லோக்கல் தான். ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கும் ஜிஎஸ்டி உண்டு, எல்லா பர்ச்சேஸ்க்கும் ஜிஎஸ்டி உண்டு. கோல்டு இறங்கவே இறங்காது. கீழே இறங்கினா, மைனராக இறங்கிட்டுனா உடனே பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிங்க.
முத்து பாண்டியன் என்ன கேட்குறேன்னா, யூஎஸ் ஸ்டாக் பற்றி பேசுங்க, எப்படி யூஎஸ் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும் ஒரு வீடியோ போடுங்க. வினோத் ட்ரேடர் வந்து மண்டேலேருந்து புது லிங்க் கொடுக்குற போறாரு நம்மளுக்கு. People want to reach out for.
சரி, இப்போதைக்கு வினோதோட இன்ஸ்டாகிராமில் ரீச் பண்ணுங்கள். மண்டே காத்தால ஒரு லிங்க் போட்டுருவான்.
ஆமாம், அதை நான் ஷேர் பண்ண போகிறேன் மண்டேலேருந்து, எல்லாத்துலேயும் வரும்.
இன்ஸ்டாவில் இருக்கும், எல்லாத்துலேயும் வரும்.
நான் நிறைய யூஎஸ் ஸ்டாக் பேசுகிறேன், ஃபாரின் பேச்சு அப்படின்னு இதை சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா, நான் I see what I see what I நான் பார்க்குறத பேசுகிறேன்.
ம்
கரெக்டான டைமில் we identified Japan and we identified Sweden also.
ம்
நான் ஸ்வீடனை பற்றி இதில் பேசுனதே கிடையாது. ஜாப்பனீஸ் அண்ட் ஸ்வீடிஷ் ஸ்டாக்ஸை கரெக்ட் டைமில் we identify.
Correct. And whatever we see நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நாங்கள் ஒன்றும் எங்களுக்காக ரகசியமாக 10 வச்சுட்டு உங்களுக்கு ஒன்று கொடுக்குறோம்லாம் கிடையாது.
ரகசியமாக எனக்கு
நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை உண்மையை தான் நாங்கள் சொல்கிறோம்.
உண்மையாக சொல்கிறோம். ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் வேணுமோ மண்டே அந்த லிங்க்கு போடுவான். அந்த லிங்க்லேருந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அகேன் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெரிய மினிமம் அமௌண்ட் உங்களால் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியலன்னா யூஎஸ் ஸ்டாக்ஸு வேஸ்ட். ஏன்னா you have to go outside the country and invest. Better to have a foreign broker and buy through him. அதுக்கு Vinod will help you. But இதுதான் வழி. அண்ட் உங்களுக்கு அமெரிக்கன் ஸ்டாக்கை பற்றி பேச வேணாம்னா நான் பேசுகிறேன். பட் இந்த டொயோட்டா, இதை ஹோண்டா இதெல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சதுலேருந்து இது நிறைய விலை ஏறி இருக்குது. And what we see I tell you.
ஆமாம், நிறைய பேர் வந்து உங்களோட ஷர்ட்டை காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு இந்த வீடியோவில்.
அடுத்து நான் ரீசெண்டாக இந்தோனேஷியாவில் இருந்தேன். சிங்கப்பூர் ஒரு பர்சனல் ட்ரிப்பாக போயிருந்தேன், not official trip. Personal ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணதுக்கு போயிருந்தேன். அங்கேருந்து சாஸ்வத்தோடையும் ஃபேமிலியோடையும் I went to Indonesia. அது இந்தோனேஷியாவில் வாங்கினது. அது வந்தோடனே ஷர்ட்டாக தைச்சாங்க. That is the shirt.
நீங்கள் என்னெல்லாம் நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க?
ஹிந்து படிக்கிறேன், பிஸ்னஸ் லைன் படிக்கிறேன், Mint, Business Standard, Economic Times, அதுக்கப்புறமா வந்து Wall Street Journal, Bloomberg, Financial Times, Economist.
ம் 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 ம்
Economist is weekly, மற்றதெல்லாம் டெய்லி.
ம். ஸோ உங்கள் கமெண்ட்ஸ்லலாம் கீழே போட்டுருங்க. வாரம் வாரம் நான் வரும்போது அந்த கமெண்ட்ஸ்லேருந்து எடுத்து படிக்கிறேன், கேள்வி கேட்குறேன். சம் கமெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, சம் கமெண்ட்ஸ் ஃபன்னியாக இருக்குது. I definitely try and give justice to all comments, good or bad. அப்புறம் யாருக்கெல்லாம் வந்து ட்ரேடர் வினோதோட பேசணும்னு ஆசைப்பட்றீங்களோ, நான் மண்டேலேருந்து போட லிங்க்கில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் வர முடியல அவரால், ஏன்னா அவர் ரொம்ப பிஸியாக இருக்காரு அவரும் ஷேக்கும். அதனால் நீங்கள் டெஃபினட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேராக ஷேக்கை இல்லாட்டா ட்ரேடரை 1 to 1 கூட நீங்கள் மீட் பண்ணலாம்.
ஆமாம். அண்ட் யூஎஸ் ஸ்டாக்ஸ் போடணுன்னா கூட அந்த வினோத் ஷேர் பண்ணுற லிங்க்கில் போடுங்க. Trader Vinod will get back to you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க.
நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.